மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, என்ன இன்னைக்கு அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு தினமும் நம்ம சொல்ற மாதிரி. ஆனா ஏதாவது ஒரு நாளாவது எதுவும் நியூஸ் இல்லாம எல்லாமே சைலண்டா போகும்னு பார்த்தா ஒண்ணுமே முடியல. அந்த வகையில பாக்குறப்ப இன்னைக்கு நிறைய நியூஸ் வந்து அதிரடியா வந்துகிட்டே இருக்கு. ஸோ திடீர்னு வந்து எடப்பாடி எப்படி டெல்லி போனாரோ அதே மாதிரி இப்ப அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய பரபரப்பா எடப்பாடி அமித்ஷா வச்சு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காராம். ஸோ என்ன விஷயம், என்ன நடக்குது?
ஆமா, அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சென்னைக்கு வராரு. ஏன் வராரு, எதுக்காக வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம மாநில தலைவர் பாஜக மாநில அண்ணாமலையுடைய பதவி காலம் முடிஞ்சது.
ம் ம்
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு வராரு. ஆனா ஏன் வராரு, எதுக்கு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
ம்
இப்ப அந்த இடத்துல இருந்து அவரை தூக்கிட்டு வேற ஆளை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அந்த ரேஸ்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர் இருக்காங்க. அதுல முதன்மையா யாரு லீடிங்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன்.
ம்
இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா லீடிங்ல இருக்காரு.
ஆமா. ம்
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் முடிவாயிருச்சு. ஆஹ் நயினார் நாகேந்திரன் தான் அடுத்த பாஜக மாநில தலைவரா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ம்
பாஜக மேலிடத்துல இருந்து வர தகவலும் அதேபடிதான் இருக்கு. அமித்ஷா அவர்கள் இங்க வந்து பாஜக நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்திட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ரொம்பவே வலுத்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. இதன் மத்தியில எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட சில மூத்த அமைச்சர்களுக்கு ஒரு அவசர அவசரமா ஒரு அறிவிப்பு ஒண்ணு என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டசபை தொடர்ந்து ஐந்து நாள் லீவ் ஆயிருச்சு. இந்த ஐந்து நாள் லீவுல ஊருக்கு, அதாவது இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சட்டசபை நடந்துட்டு இருக்கு.
ம்
இந்த ஐந்து நாள் லீவுல எல்லாரும் ஊர் பக்கம் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வரணும் அப்படின்றதுக்காக பண்டிகை நாட்கள்லாம் இருக்கிறதுனால ஒரு ஐந்து நாள் லீவ் விட்டுருக்காங்க. இந்த ஐந்து நாள் லீவுல ஆஹ் சில மூத்த அமைச்சர்கள் இப்போ S P Velumani, R B Udhayakumar, K P Munusamy போன்ற எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க ஊருக்கு போக கூடாது, சென்னையில முகாமிட்டு இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமா சில அறிவிப்புகள் வந்து ரகசியமா கொடுத்ததுனால எல்லாருமே இங்கே சென்னையிலே ஸ்தம்பித்து நின்னுட்டாங்க.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னைக்கு வர அமித்ஷா கிட்ட ஒரு ரகசியமான ஆலோசனை மேற்கொள்ளணும். இந்த ஆலோசனை எதன் அடிப்படையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டு பேரோட கூட்டணிகள் எப்படி பேசலாம், அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு கூட்ட ஒரு மீட்டிங்கா, ஒரு ஆலோசனை கூட்டமா தான் இது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதனாலேயே எடப்பாடி பழனிசாமி சில மூத்த அமைச்சர்களை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஊர் பக்கம் போகாதீங்க, எல்லாம் சென்னையே இருங்க, ஐயா வராரு, அமித்ஷா ஐயா வராரு, நம்ம கொஞ்சம் ரகசிய மீட்டிங் போடணும் அப்படின்றதுக்காக இங்க காய்களை நடத்தி நகர்த்திட்டு இருக்காங்க. இதன் மத்தியில பாஜக வேற மாதிரியான ஒரு மூவ், அதாவது எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்ல, இன்னும் சில நபர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற தகவலும் ரகசியமா கசிஞ்சிருக்கு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன். ஏன் செங்கோட்டையன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே மகாராஷ்டிரால சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சி ஷிண்டே உத்தவ் தாக்கரே ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கமும் பிரிய விட்டாரு நம்ம பாஜக.
ஆமா. ம்.
சோ அதே ஒரு மெத்தட அதே ஃபார்முலாவை இங்க அதிமுகலையும் உண்டு பண்ணலாம். ஆல்ரெடி அதிமுக சதறி கிடக்கு, ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், இப்படி சதஞ்சிருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுகவையே ரெண்டா பிளக்கணும், அதுக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டு ஷிண்டேவா செங்கோட்டையனை ஏற்படுத்தலாம். அதாவது பாஜக சில நிர்பந்தங்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. எல்லாரையும் ஒன்றிணைத்து அதிமுகவா கூட்டணி வச்சாதான் நம்ம வெற்றி பெற முடியும், அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதனா வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பக்கம் கேட்டதா தகவலை இருக்கு.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லியிருக்காரு, ஏங்க ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இதுல ஓபிஎஸ் கூட நம்ம ஆப்ஷன்ல வச்சுக்கலாம், டிடிவி தினகரனையும் சசிகலா உள்ள எடுத்துட்டு வரதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி மேபி எடுத்துட்டு வந்தனா அவங்க சில பல குழப்பங்கள் ஏற்படுத்துவாங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும், அதிமுக நிறைய கிளர்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
ஆனா முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை எப்படி இருக்குதுன்றது யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் துரோகத்தின் மேல துரோகம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
சோ இதனாலேயே ரெண்டு பேரையும் உள்ள விடுறதுக்கு அச்சப்படுறாரு எடப்பாடி பழனிசாமி.
அதாவது எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை எப்படி இருக்கும்ன்றத விட அவரே இருப்பாரா இல்லையான்றது வந்து தெரியல.
ஆஹ் அந்த ஒரு ரேஞ்சுக்கு தான் சசிகலாவையும் டிடிவி தினகரன் உள்ள விடுறதுக்கு ரொம்பவே பயப்படுறாரு.
ம்.
ஓபிஎஸ் பிரச்சனை இல்ல, ஆல்ரெடி அவர் மேல மிளகா அரைச்சாச்சு, நிறைய மிளகா அரைச்சாச்சு, ஏமா உள்ள கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாத்து மேல ஏமாத்து வேலை பண்ணியாச்சு, அதனால திருப்பி அவர் உள்ள கூட்டு சேர்றதுக்கு எங்களுக்கு வேற பிரச்சனை இல்ல, நாங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா பாஜக என்ன சொல்லியது, இல்ல இல்ல ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாதான் நம்மளுக்கு பலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ இந்த விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வராத பட்சத்துல செங்கோட்டையன் உள்ள வைத்து காய்களை நகர்த்தலாம் அப்படின்றதுல செங்கோட்டையனையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆல்ரெடி ஒரு டெல்லிக்கு போயிட்டு நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவும் சந்தித்து வந்திருக்காரு, இங்கே சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு புறம் போக சீமான் அவர்களை வைத்தும் காய்களை நகர்த்துறாங்க பாஜக. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை எதுக்குமே ஒத்து வரல அதிமுகனா அதிமுக வைத்து ஓரம் கட்டிட்டு சீமான் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கலாம். அதாவது சீமான் தான் ஆஹ் முதல்வர் வேட்பாளரா வச்சு ஆஹ் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சு நம்ம கட்சியை இங்க வந்து நிலைநாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அப்படியும் மூவ் பண்றாங்களாம். இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில சீமானையும் சேர்த்துக்கலாம், உள்ள சேர்த்துக்கிட்டு அதிமுக சீமான் பாஜக இந்த மாதிரி ஒரு கூட்டணியில ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால சீமானையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம்.
அப்படின்ற பட்சத்துல இன்னும் அதிகமா யார் இன்னும் யார் யாரை சந்திப்பாங்க அப்படின்ற லிஸ்ட் போயிட்டே இருக்கு. குருமூர்த்தி ஆஹ் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை சந்திக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து லிஸ்ட்ல வந்துட்டே இருக்காங்க. சோ எல்லாரையும் சந்திக்கிறது அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வருது. ஆனா கிட்டத்தட்ட உறுதியான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறார், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல அப்படின்ற தகவல் இருக்கு. சோ இதனாலதான் ஆஹ் சென்னை, அதாவது அவங்க கட்சி விஷயமா சென்னைக்கு வராரு, வர வர்றதுல வரப்போக்குல எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு இந்த கூட்டணி விவகாரத்தை பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற கணக்குலதான் பாஜக காய்களை நகர்த்திட்டு இருக்கு.
பாஜக நகர்த்துறாங்க, அதிமுக போயிட்டு இப்ப அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகே. ஆனா இப்ப திடீர்னு சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மனசா மனஸ்தாபம் ஏற்பட்டு அந்த விஷயம் ரொம்ப பெருசா பேசப்பட்டது அரசியல் காலத்திலயும் சரி, ரசிகர்கள் மத்தியிலும் சரி. இப்ப திரும்பவும் அந்த விஷயம் வந்திருக்கு. அது என்ன ரொம்ப ஹாட்டா போயிட்டு இருக்கு, அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது ஜெயலலிதாவை தொடர்ந்து ரொம்பவே எதிர்க்க ஆரம்பிச்சவர் தான் திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ம்.
அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. ஆனா ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி சொல்றது, லேசா எடுத்துக்க முடியாது.
ம். ம்.
அவருக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ், அவர் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னும் போதெல்லாம் எந்த அளவுக்கு தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பா இருந்தது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நம்ம வந்து தொடர் கதையா நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம்.
ஆமா இருக்காங்க. ம். ம். ம்.
இப்போ ஆர் எம் வீரப்பனுடைய நினைவு நாள்ல வந்து ஆர் எம் ஆர் எம் வீரப்பனுக்கு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாங்க.
ம்.
அந்த விஷயத்தை அந்த டாக்குமெண்ட்ரியில ரஜினிகாந்த் அவர்கள் பேசின்றாரு.
ம்.
பேசியிருந்த மாத்திரம் ஒரு சின்ன தகவலை வந்து என்ன பண்ணிருக்காரு, பகிர்ந்திருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஜெயலலிதாவை எதிர்க்கிறேன் தான், ஆனா எதிர்க்கிறதுல பல காரணங்கள் இருந்தாலும் முதன்மையான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பல விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்ன அப்படி சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த பாட்ஷா திரைப்படம் நூறாவது நாள்ல ஒரு மேடையில வந்து என்ன பண்ணிருக்காரு, ரஜினி அவர்கள் வந்து பேசி பேசியிருக்காரு.
ம்.
சோ அந்த டைம்ல அந்த மேடையில யார் இருந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் எம் வீரப்பன். அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர்.
ம்.
பிளஸ் அதிமுக அந்த அப்போ அதிமுக ஆட்சி காலத்துல அவர் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு.
ம். ம்.
சோ அந்த மேடையில உட்காந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு. வெடிகுண்டு கலாச்சாரத்தை பத்தி பேசுறதுனால சிஎம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரஜினிக்கும் சிஎம்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு ரஜினிக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டா போட்டியா தான் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்பவும் ஜெயலலிதாவை நீங்க வந்து ஆட்சி கட்டில உட்காந்துச்சுன்னா தமிழ்நாடே காணாம போயிரும் அப்படின்ற பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டாரு.
ம்.
சோ அதனாலேயே அந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவை வீழ்த்தி கருணாநிதி வந்து முதலமைச்சர் ஆனார். சோ அந்த அளவுக்கு இவரோட வாய்ஸ் வந்து அப்போ அந்த காலத்துல வந்து இவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப எடுபட்டுச்சு.
ஆமா.
இவருக்கான நிறைய ரசிகர்கள் அதிகமா, பட்டாளம் அதிகமா இருந்தது.
ம்.
சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏட்டிக்கு போட்டி அப்படின்ற மாதிரிதான் முற்றும் மோதலமா தான் இருந்தது. சோ இந்த விவகாரத்துல ஒரு மினிஸ்டரை வச்சு எப்படி வெடிகுண்டு கலாச்சாரத்தை பத்தி பேசலாம் அப்படின்னும் பொழுது இங்க சிஎம்ஆ இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஆர் எம் வீரப்பனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, அதை அமைச்சர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க.
ம்.
சோ இந்த விவகாரம் வந்து ரஜினிக்கு வந்து என்னன்னா, என்னாலதான் இது மாதிரி ஆச்சு, நான் வெடிகுண்டு கலாச்சாரத்தை பத்தி பேசுனதுனாலதான் ஆர் எம் வீரப்பனுக்கு பதவி போயிருச்சு, அதனால எனக்கு வந்து நைட்டு ஃபுல்லா நான் தூங்கவே இல்லை, அன்னைய இல்ல தூங்கவே இல்லை, யாராருக்கும் போன் பண்ற யாருமே எடுக்கவே இல்லை. மறாத நாள் காலையில ஆர் எம் வீரப்பனை போய் நான் சந்திக்கும் பொழுது அவர் எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ணல, நான் ரொம்ப நான் ரொம்ப போய் ஃபீல் பண்றேன், என்னால தானே வந்து உங்களுக்கு பதவி போயிருச்சு, எனக்கு அது ரொம்ப கில்ட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, நீ நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க அடுத்த படம் ஷூட்டிங் என்ன, நீங்க அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமா அவர் வந்து எடுத்துக்கிட்டாரு. நான் கூட போய் சொன்னேன், நான் வேணா போயிட்டு சிஎம் கிட்ட பேசுறேன், ஜெயலலிதா கிட்ட நான் போய் பேசுறேன், என்ன நான் தான் அதுக்கு காரணம், உங்க மேல இந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது கூட அப்போ ஆர் எம் வீரப்பன் சொல்லியிருந்தாரா, இல்லைங்க அந்த அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல ஸ்டாண்டா இருப்பாங்க, நீங்க போய் பேசி உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க, அப்படி நீங்க போய் பேசிதான் நான் போய் மினிஸ்டர் பதவியில உட்காரணும்ன்றது அவசியம் எனக்கு இல்லை, நீங்க போயிட்டு அடுத்த வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசி முடிச்சிட்டாராம். சோ இந்த விஷயம் வந்து நான் ஜெயலலிதாவை எதிர்க்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் முதன்மையான காரணம் இதுதான். ஏன்னா நான் வந்து ஒரு சிலரெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமா வச்சிருப்பேன். அந்த விதத்துல கே பாலச்சந்திரன், அதே போல இப்ப பஞ்சு அருணாச்சலம், ஆர் எம் வீரப்பனும் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து என்னால ஒரு நெருக்கடி வரும்போது அதை என்னால பாத்துக்க முடியல. சோ அதனாலேயே நான் வந்து ஜெயலலிதாவை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சோ இந்த விவகாரம் தான் ரஜினி அவர்களை தூங்க விடாம ரொம்ப குடைச்சலா இருந்ததுன்னு சொல்லிட்டு முப்பது வருஷம், கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இப்போ நான் வெளியே கொண்டு வந்திருக்காரு. இது கொஞ்சம் அரசியல் வட்டாரங்களை பேசும் பொருளாவும் ஆயிருக்கு.
கண்டிப்பா. சோ அது ரொம்பவே பெருசா போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் இருக்க ஆளுநருக்கு வந்து எதிராக அந்த உச்ச நீதிமன்றத்துல எல்லா இதுவுமே வந்து இப்ப சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு.
ஆமா
இப்போ அந்த ஒரு ஆளுநரை பண்ணதை வச்சு இப்ப மத்த ஆளுநர்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால பல மாநிலங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா சொல்றாங்க. சோ என்ன விஷயம், ஆளுநர்னாலே பிரச்சனையா?
ஆமா, ஆளுநர்களானாலாம் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக மத்தியில ஆண்டுட்டு இருக்கு.
ம்
சோ எங்கள்ல எந்த மாநிலங்கள்லாம் பாஜக ஆளலையோ, அவங்க ஆட்சி இல்லையோ, அந்த இடத்துல எல்லாம் ஆளுநர்களை வைத்து கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், அதே போல கர்நாடகா, அதே போல கேரளா, தமிழ்நாடு. சோ இந்த மாநிலங்களும் ஆளுநர்கள் வந்து ஆளும் கட்சிக்கு ரொம்ப இடர்களா இருக்காங்க அப்படின்றதுனால தான் இங்க, அதாவது குறிப்பா நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடுல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து ஒரு எப்படி சொல்றது எதிராகவே செயல்பட்டு இருந்தாரு, ஆளும் கட்சிக்கு எதிராகவே செயல்பட்டு இருந்தாரு.
ஓகே. ம்
ஒரு ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும் அப்படின்றத கூட அவர் மறந்து தன்னிச்சையாவே என்ன பண்ணியிருந்தாரு, நான் ஒரு மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னிச்சையாவே ஒரு சட்டத்தை வகுத்து அவரே என்ன பண்ணியிருந்தாரு, பணியாற்றியிருந்தாரு.
செயல்பட்டார். ம் ம்
சோ இந்த முற்று மோதல் போக்கை வந்து ஆஹ் இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசு வந்து ரொம்பவே சொல்லி பார்த்துச்சு, நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி பார்த்தா, ஆனா இருந்தாலும் அவங்க வந்து கண்டுக்கவே இல்லை. சோ அடுத்த கட்டத்துல இது சட்ட போராட்டத்துல தான் மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட போராட்டத்துக்கு அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, போனாங்க. அங்கேயும் உச்ச நீதிமன்றம்லாம் வந்து என்ன பண்ணாங்க, நிறைய அட்வைஸ் பண்ணாங்க ஆளுநருக்கு. கேட்காத பட்சத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன தீர்ப்புனா, இங்க ஆளுநர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் அந்த அமைச்சரவைக்கு தான் உட்பட்டு இருக்கணும், ஆலோசனை அந்த ஆலோசனைக்கு கீழ்பட்டு தான் இருக்கணும், இவர் தன்னிச்சையா செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறிப்பா இந்த விவகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பத்து மசோதாவை வந்து அவர் நிலுவையில நிப்பாட்டியிருந்தாரு. இந்த பத்து மசோதாவுக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. சோ அந்த பத்து மசோதா நிறைவேறிச்சு. சோ இந்த விவகாரத்தை வந்து ஆளுநர்களுக்கு இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா அப்படின்னால, சோ ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தின் ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து கேரளா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்பவே வரவேற்கத்தக்க வரவேற்றுச்சு.
ம். ஆமா.
குறிப்பா வந்து பாஜக இது வந்து வரவேற்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து ஆளுநர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் காரு.
ம்.
சோ பாஜக வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா.
இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராம சீனிவாசன் போன்றவங்களாம் வந்து ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ளணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, அவர் தமிழ்நாட்டுல தான் நீடிப்பாரு, அவரை இன்னும் நான் அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவோம் அப்படின்னு ராம சீனிவாசன் என்ன பண்றாரு, சொல்லாம சொல்றாரு.
ம்.
ஏற்கனவே அவர் அசிங்கப்பட்டு என்ன பண்றாரு, நிக்கிறார் ஆளுநர்.
ம்.
இன்னும் இவங்க வந்து திரும்ப பெறாம, இவரும் ராஜினாமா பண்ணாம, இவரும் திரும்ப பெறாம இன்னும் அசிங்கப்பட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் ராம சீனிவாசன் சொல்றாரு. சோ பாஜக தலைவர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, இந்த தீர்ப்புக்கு எதிராகவே இருக்காங்க. சரி, அதிமுக இந்த தீர்ப்பை ஏன் வரவேற்கல, ஏன் ஒரு க ஒரு வரவேற்று கூட நீங்க வந்து ஒரு பதிவை நீங்க செய்யல அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ரொம்ப வெக்கக்கேடான ஒரு கேவலமான ஒரு செயலை தான் அதிமுக செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இந்த தீர்ப்பை வரவேற்றே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்து மசோதா நிறைவேற்றினாங்கல்ல, பல்கலைக்கழகங்கள் விவகாரங்களை வேந்தர்களை மாற்றணும் அப்படின்ற இந்த பத்து மசோதால முக்கியமான ஒரு மசோதா என்ன மசோதானா, ஜெயலலிதா பேர்ல, அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மெயினான மசோதா தான்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த மசோதாவும் பாஸ் ஆயிருக்கு. இந்த பத்து மசோதால அதுவும் ஒரு மசோதா, அந்த மசோதாவும் பாஸ் ஆயிருக்கு.
ம்.
அதிமுக கொண்டாட வேண்டும், ஏன்னா அவங்களுக்கு தான் தார்மீக உரிமை உண்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய தலைவி பேர்ல ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தணும்.
ஆமா. ம்.
சோ இந்த மசோதாவை திமுக கொண்டு வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆனா இதை நீங்க என்ன பண்ணல, வரவேற்று ஒரு விஷயம் கூட நீங்க செய்யவே இல்லை, ஒரு க ஒரு அறிக்கை விடல, ஒரு பதிவை நீங்க போடலன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு கூஜா தூக்குறீங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதிமுக காரங்க எப்படின்னா மக்கள் மத்தி மக்கள் மேல அவங்களுக்கு அக்கறையே இல்லை, மாணவர்கள் மேல அக்கறையே இல்லை, தன்னுடைய சொந்த தலைவி மேலே அவங்களுக்கு அக்கறை இல்லை.
ம்.
ஜெயலலிதா அப்படின்ற ஒரு ஆளுமை இல்லைன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இல்ல, இருக்கிற அமைச்சர்கள் இல்ல, ஓபிஎஸ் இல்ல, யாருமே இல்ல.
அதிமுக பேரே இல்ல.
ஆனா அவங்க பேர் மேல ஒரு பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத அதிமுக இல்ல திமுக கொண்டு வந்து வெற்றி அடைந்திருக்கு. ஆனா நீங்க அதை என்ன பண்ணல, கொண்டாடவே இல்லை.
ம்.
இது எவ்வளவு வெட்கக்கேடான செயல், எவ்வளவு வந்து ஒரு ஈனங்கட்ட செயல் அப்படின்றத அதிமுக நினைச்சிருக்கணும். அதிமுக வந்து குறிப்பா இப்ப பாஜக என்ன அஜெண்டா கொடுக்குறாங்களோ அதுக்குதான் நாங்க முழுக்க முழுக்க இது பண்ணோம். நீட்டு விவகாரத்திலையும் இவங்க வந்து என்ன பண்ணல, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போல, எந்த விஷயமும் இவங்க செய்யல. இந்த மசோதாக்களை வரவேற்று நீங்க அறிக்கை கூட எதுவுமே இல்லை. உங்க தலைவி மேல, உங்க தலைவி பேர் மேல ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறதுக்கு ஆளுநர் தடையா இருந்தாரு, அதையும் நீங்க தட்டி கேட்கல. அத சட்ட போராட்டத்துல வெற்றி பெற்றிருக்கு, அதையும் நீங்க வரவேற்று பேசலன்னா அப்ப நீங்க என்னதான் இருக்கீங்க அப்படின்றது நீ அவங்களே யோசிச்சு பார்த்துக்கணும் அப்படின்றத ஒரு கேவலமான ஒரு வெட்கக்கேடான செயலை தான் அதிமுக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
எல்லாத்தையும் அரசியல் ரீதியாவே பாக்குது அதிமுக, மக்கள்னால அதிமுக பார்த்ததே இல்லை அப்படின்றது இதுவும் ஒரு சிறந்த உதாரணம்.
சரி, எப்பவுமே நம்மளோட அரசியல் களத்துல வந்து நம்ம அதிகப்படியா பேசுறது இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் பேசியிருந்தோம், இப்ப அவங்க ஆளே காணும். அதிமுக பத்தி பேசுவோம், பாஜக பத்தி பேசுவோம், தமிழக வெற்றி கழகம் பத்தி பேசுவோம். பட் பாமக திடீர்னு அவங்க ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஒரு மேடையிலே சண்டை வந்துச்சு, அது ஒரு பெரிய இஷ்யூவா போச்சு. இப்ப திரும்பவும் ரெண்டு பேருக்கு ஏதோ பிரச்சனையா தலைவரையே மாத்துறாங்களாம். சோ அது என்ன
ஆமா, பாமகல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அப்பனுக்கும் மகனுக்கும் இப்போ பொதுவா ஒரு கட்சி எடுத்தீங்கன்னா ரெண்டு டீமா வந்து என்ன பண்ணுவாங்க, கட்சி உட்கட்சி பூசல் விவகாரம் வந்து இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஆனா இங்க அப்பாக்கும் பையனுக்கும் சண்டை நடக்குது. இதுல பலிகடாக போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாமக நிர்வாகிகள் அப்படின்றதான் சொல்ல போனோம்.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி டிசம்பர் மாதத்துல என்ன பண்ணாங்கன்னா ஒரு பொதுக்குழுவை வந்து என்ன பண்ணாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
ம்.
பொதுக்குழுல காரசாரமா விவாதம்லாம் போச்சு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கு வந்து தன்னுடைய பேரன் முகுந்தன், மகன் மகள் வழி பேரன் பையன் முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை.
ஆமா. ம். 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 ஆமா.
இங்க அன்புமணிக்கு என்னன்னா, நீங்க எதுக்கு குடும்பத்துல இருந்து இன்னொரு ஆளை கொண்டு வந்தீங்க, என்ன எடுத்துட்டு வந்தது போதாதா, இன்னொரு ஆளை அவரை கொண்டு எடுத்துன்னு வரணுமா, இது வாரிசு அரசியல் பேசணுமா அப்படின்ற மாதிரிலாம் காட்சி பூச்சின்னு கத்துனாரு.
ம். ம். ம்.
இவர் வந்து ராமதாஸுக்கு வந்து ஆஹ் வாரிசு இல்லாத மாதிரி இவரு இவரு இவர் உள்ள வந்ததுலயே அதுலயே தெரிஞ்சது இவர் வாரிசு அரசியல் இருக்குது, பாமக கட்சி குடும்ப கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா ஆஹ் ராமதாஸ் அவர்கள் பா வன்னியர் சங்கத்தை ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னும் போது சில பைலாக்கள்லாம் கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, என் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் தலைவர் பதவிக்கு வந்தா நான் வந்து சாட்டையில அடித்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, தலைவர் பதவிக்கு நான் எப்பவுமே ஆசைப்பட மாட்டேன், எங்க குடும்பத்துல இருந்து யாரும் எம்பி எம்எல்ஏக்கள் யாரும் வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு எல்லா எல்லாத்தையும் பேசினாரு. ஆனா இது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிருக்காரு ஐயா ராமதாஸ் அவர்கள்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறுவன தலைவராகிய இவரே என்ன பண்ணிருக்காரு, நானே வந்து என்ன பண்ணிருக்கேன், தலைவர் பதவி ஏத்துக்கிறேன், இதுமேட்டு இருந்து அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவர் பதவி இல்ல, அவர் செயல் தலைவரா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குங்க, எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள முடியாது. அதனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஹ் பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும், இந்த தேர்தலில் இளைஞர்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி நான் இருக்கணும், அதுக்காகவே நான் வந்து என்ன பண்றேன், தலைவர் பதவி ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. நான் இப்ப இது முன்னாடி சொன்னா பாத்தீங்களா, இந்த மூன்று மாதத்துக்கு முன்னாடி ஒரு முகுந்தனை கொண்டு வரதுக்கு அப்பவே அன்புமணி என்ன பண்ணாரு, அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, முகுந்தனை கொண்டு வரக்கூடாதுன்னு.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்பவே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன பண்ணா மேடையிலே போட்டி போட்டுக்கினாங்க.
ம். ஆமா.
அப்பவே அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னாருன்னா, உங்க பேச்செல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பனையூர்ல நான் அலுவலகத்தை திறந்திருக்கேன், அட்ரஸ் கொடுத்துட்டேன், போன் நம்பர் கொடுக்குறேன், என்ன சந்திக்கிறவங்க அங்க வந்து சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அங்க கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஏற்படுத்தணும் முயற்சி, அப்பா அவன் பையனை ரெண்டு பேரை சமாதானப்படுத்தணுன்ற முயற்சியில ஆஹ் இறங்குனாங்க. இறங்கி என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தா போயிருந்தது. இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எனக்கு கட்சிக்கு உட்பட்டு நடக்க மாட்டார், அவர் அவருக்கு இஷ்டத்துக்கு செயல்படுறாரு, அதனால அவரை கட்சி பதவியிலிருந்து நான் தூக்குறேன், அவர் இனிமேல் தலைவர் இல்ல, செயல் தலைவர் தான், இதுமேட்டு இருந்து நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் இறங்கிட்டாரு. இதுக்கு பின்னாடி சில பல அரசியல் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராமதாஸ் அவர்களின் இந்த திடீர் அதிரடி முடிவு எதுக்கு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜக கூட்டணியிலே நீடிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
ம்.
ஆனா ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்ல அதிமுக கூட கூட்டணி போயிடலாம், அதிமுக கூட கூட்டணி போயிட்டோம்னா சட்டமன்றன்றது வந்து எம்எல்ஏ பதவி, எம்எல்ஏன்ற போது நம்ம அடுத்த நம்ம கட்சிக்கு அதிக எம்எல்ஏக்கள் வந்துருவாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்றாரு நினைக்கிறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் ஐயா இல்ல, பாஜக கூட கூட்டணியில தான் இருக்கும். ஏன் பாஜக கூட கூட்டணியில அன்புமணி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸுக்கு மேல சில பல கத்திகள் தொங்கிட்டு இருக்கு. இடி, சிபிஐ, வருமான வரித்துறை எல்லாம் வந்து என்ன பண்ணி தொங்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆல்ரெடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணி கூட்டணிக்கு வந்ததுக்கே இதுதான் நிர்பந்தித்ததுனாலதான் இவர் போய் கூட்டணி வச்சாங்க அப்படின்ற பேச்சுகள் இருக்கு.
ம்.
சோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன பண்றாரு, பாஜக கூட்டணியை விரும்புறாரு. ஆனா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இல்ல, அதிமுக கூட கூட்டணி தான் வைக்கணும், மாநில கட்சி கூட கூட்டணி வச்சு கட்சியை அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா இருந்தாலும் இங்க சில பல குளறுபடிகள் இருக்கு அப்படின்றதான் நிறைய பேர் சொல்றாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில வகையான டிராமாக்கள். ஏன் அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய பையனையும் தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டாரு.
ம்.
சோ இது மூலியமா அதிமுக கூட கூட்டணி வச்சா இப்ப ராஜ்யசபா எம்பி பதவி வந்து அன்புமணிக்கு முடியுது. இப்ப ஆல்ரெடி ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது அதிமுக கூட.
ம்.
நீங்க நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதது பாமக அதிமுக கூட சப்போர்ட் பண்ண எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த விவகாரத்துல ஐயா ராமதாஸ் அவர்கள் அதிமுக பக்கம் வந்தாருன்னா ராஜ்யசபா சீட்டை வாங்கி தன்னுடைய பையனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இந்த நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கருத்து சொல்றாங்க.
ம்.
ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி வைக்கிறது விரும்பவே இரு இல்ல இல்ல மாநில கட்சிகள் ஒண்ணு அதிமுக இல்ல திமுக ரெண்டு கட்சிகளோட தான் கூட்டணி வைக்கணும். அதுக்காகத்தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணியே தூக்கிட்டார் கட்சியில இருந்து. ஏன்னா அவர் வந்து ஒருதலை பட்சமா செயல்படுறதுனால கட்சியை விட்டு தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதுல நிர்வாகிகள் தைலாபுரம் போறதா இல்ல பனையூர் போறதா அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்களா. இதன் மத்தியில மாநில பொருளாளர் திலகபாமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயாவுடைய முடிவுக்கு எல்லாத்துக்கும் நாங்க கட்டுப்பட்டு இருக்கோம், ஆனா இந்த முடிவு ஏத்துக்கொள்ள முடியாது, எல்லாம் எல்லாமே அன்பு தானே, அன்பு இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
சோ இது வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை. இது எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு போக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப பாமக அவங்க பங்குக்கு ஒரு பக்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது எங்க போய் முடியுது, அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.